வணக்கம். நீங்கள் சில ஊருக்கு போயிருப்பீங்க. அங்கே பெரிய கோயிலுக்கு கூட்டங்கள் நிறைய வரும். ஆனால் சின்ன கோயில்லாம் அப்படி ரொம்ப அடர்ந்து போய் யாருமே வராமல் இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன் இந்த பெரிய பெரிய கோயில்களுக்கு மக்கள் போகிறாங்க, பட் சின்ன கோயிலுக்கு போகலை அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு தேடல் இருந்துச்சு. ஒரு புத்தகத்தில் அதுக்கு எனக்கு ஒரு தெளிவு கிடைத்திருக்கு. அது ஒரு குறிப்பு, அந்த புத்தகத்தில் ஒரு குறிப்பு. ஒவ்வொரு மிகப்பெரிய கோயில்களிலும் சித்தர்கள் அவர்களோட சமாதிகளை வைத்திருக்காங்க. இந்த சித்த சமாதி ஞானம் பெற்ற உடலை அங்கே வைத்ததனால் அந்த உடலோட தாக்கம் அந்த கோயில் சுற்றளவில் என்றும் இருக்குதான். இறைவன் அனைத்து இடத்திலும் இருக்கிறார். நீங்கள் கோயில்லையும் இருக்கிறார், தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார். இப்போ ஒருவர் பெற்ற ஞானம், அதாவது ஒரு டேட்டா பேங்க் மாதிரி, ஒரு ஹார்ட் டிஸ்க் மாதிரி, அனைத்து டேட்டாவும் ஹார்ட் டிஸ்கில் போட்டு ஒரு கம்ப்யூட்டரில் வச்சுருக்க மாதிரி, அதே மாதிரி it's kind of ஒரு சூப்பர் ஹியூமன், ஒரு சூப்பர் ஹியூமன் அவருடைய பாடியை வந்து அங்கே சித்த சமாதி வச்சுட்டு அந்த கோயிலுக்கு கோயில் பக்கத்தில் வச்சுட்டு போயிருக்கார். அதனால் அந்த கோயிலில் போய் இந்த சித்த சமாதியை நம்ம வணங்கும் போது we get some energy from it. And அந்த ஒரு இடத்த he had made, அந்த சித்தர்கள் வந்து அந்த உடம்பால் மற்றவர்கள் பலன் கிடைக்கிற மாதிரி செய்து விட்டு போயிருக்காங்க. It's a magnet மாதிரி, ஒரு காந்தத்தை கொண்டு வந்தோடனே இரும்பெல்லாம் எப்படி ஒட்டிக்கிடுதோ அதே மாதிரி அந்த எனர்ஜி அங்கே இருக்கிறதுனால அந்த கோயில் சுற்றுள்ள எது யார் கேட்டாலும் கொடுக்கப்படுகிறது. அவங்களுக்கு போகிற எனர்ஜி நமக்கும் வருது. ஏன்னா அவர் மிகப்பெரிய ஞானியோட உடம்பு அங்கே இருக்கிறதுனால அவர் ஒரு சூட்சமம் செஞ்சு விட்டு போயிருக்காரு. அந்த சூட்சமத்துக்குள்ளே நம்ம போகும்போது நமக்கும் அதான் பலன் கிடைக்கிறது. ஸோ இது என்னென்ன கோயில்களில் யார் யார் இருக்கா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். திருப்பதியில் கொங்கணர், பழனியில் போகர், சிதம்பரத்தில் திருமூலர், திருவண்ணாமலையில் இடைக்காரர் இடைக்காடர், மதுரையில் சுந்தரனார், அழகர் கோயிலில் ராமதேவர் அவர் இருக்கார், மருதமலையில் பாம்பாட்டி சித்தர், பதாஞ்சலி முனிவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ராமேஸ்வரத்தின் ஆற்றிலே அவரோடது இருக்கு. ஸோ அதனால தான் ராமேஸ்வரம் ஆற்றில் போய், அதாவது கடல் அங்கே போய் நீங்கள் குளிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். அடுத்து வந்து மச்சை முனி திருப்பரங்குன்றத்தில் இருக்கிறார்.
கமலமுனி திருவாரூரில் இருக்கிறார். கருவூரார் கருவூரில் இருக்கிறார். இப்படி சித்தர்கள் வந்து அவங்க அவங்க ஒவ்வொரு ஊரில் போய் அவங்களோட ஜீவ சமாதியை வைச்சதுனால அங்கே ஒரு எனர்ஜி நமக்கு இருக்குது. அது எப்படி எனர்ஜி, எது எனர்ஜின்னு சொல்லிட்டு நான் ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கேன். அதை பற்றியும் நான் அடுத்த பதவிகள் எனக்கு ஆன்சர் கிடச்சோன்னா கண்டிப்பாக நான் கொடுப்பேன். பட் இதுவரை எனக்கு கிடைச்சது இது ஒரு அற்புதமான ஒரு கிடைச்சது, ஒரு அருமையான ஒரு எக்ஸ்ப்ளனேஷனும் இருந்துச்சு. ஒரு சயின்டிஃபிக்காக நம்ம நினைக்கிறது வந்து என்ன, கோயிலில் போய் கும்பிடுதோம், அவங்க சமாதி இருக்குது, இதில் என்ன கிடைக்கிற போதுன்னா it's not சமாதின்னு சாதாரணமாக நினைக்கிங்க. இதைத்தான் சில மதங்களில் வந்து நம்ம வந்து உடலை பதப்படுத்த வேண்டும், உடலை வந்து எரிக்காமல் அதை பதப்படுத்தி அதை வணங்குறாங்க. இது மாதிரி சில சீட சடங்குகள் பல சமயங்களில் நம்ம பார்க்க முடியுது. காரணம் இதுதான். ஏன்னா அவருடைய பூத உடல் வந்து பரம்பொருளின் அருள் பெற்றதால் அது வேறு விதமாக மாறிட்டு ஒரு சித்த நிலைக்கு அது சென்று விட்டது. அந்த சித்த நிலையை வந்து நம்ம அது நார்மலாக அந்த பாடி what ever சே அந்த நார்மல் பாடி மண்ணில் வந்து அழியாது, தீலாலையும் சுட முடியாது, ஐ பஞ்சபூதங்களால் அழிக்க முடியாத அளவுக்கு அவர் உடல் மாறிவிடும். அதுதான் சித்தர்களுடைய பாடி. அந்த அந்த உடம்பு அப்படி மாறிடும். அதை வந்து ஸ்பெஷல் கம்போசிஷன் யூஸ் பண்ணி தான் அதை டெஸ்ட்ராய் பண்ணணும்னு அவங்களே சில குறிப்புகளில் கொடுத்துருக்கதை நான் பார்த்துருக்கேன். அந்த குறிப்புகளை நான் அடுத்த பதிவில் அதை எடுத்து உங்களுக்கு சொல்கிறேன். அதை வந்து போகர் வந்து அவருடைய நூலில் சொல்லியிருக்காரு. போகர் ஏழாயிரத்தில் எப்படி காயக்கற்பம் உண்டு உடலை வந்து மாற்றணும்னு சொல்லிட்டு, கற்பங்கள் எப்படி உண்டு ப உடலை வந்து பக்குவப்படுத்துறதுன்னு அவர் பேசியிருக்காரு. ஸோ இப்போ அந்த கான்செப்டை நான் பார்க்கும்போது சித்தர்கள் உடம்பு வந்து இப்படி தங்கமாக மாறிடுது. It's not like Thangam, it's kind of thing. தங்கத்தோட மெட்டீரியலிட்டியும் உங்களுக்கு தெரியும். அந்த மெட்டாலஜி படி என்னது, it can be bendable, எவ்வளோ நாளும் இப்போ எடுத்துக்கலாம், என்னனாலும் பண்ணிக்கலாம். அதை வச்சு அதுக்கு ஹீட் கொஞ்சம் எவ்வளோ கொடுத்தாலும் தாங்கும். அதோட ஸ்ட்ராங்னஸ் வந்து காப்பர் இப்படி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ எப்படினாலும் பண்ணுற மாதிரி தங்கம் போல் உடம்பை மாற்றி விட்டார்கள். ஸோ அப்படி ஒரு பக்குவமான ஒரு state, it's evolution in human சொல்லலாம். ஸோ ஒரு ஒரு இடத்துல இருந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. That's what evolute ஆகிட்டாங்க. அந்த எவல்யூட் ஆனோன்னே அந்த ஹியூமன் பாடி பக்கத்தில் நம்ம போய் தாட் ப்ராசஸில் if we ask something, எனக்கு மனசில் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லி கேட்டாலும் அது கொடுக்கப்படுகிறது. இதை எப்படின்னு எனக்கு தெரில, எப்படி சொல்லணும்னு தெரில. பட் சம் கைண்ட் ஆஃப் ஒரு மிஸ்ட்ரி எனர்ஜி இருக்குது. அது என்னன்னு நம்மளுக்கு தெரில, பட் நல்லதுன்னு எனக்கு தெரியுது. ஸோ அந்த கருத்தை நம்ம வச்சுக்கிட்டு நம்மளோட பயணத்தை தொடருவோம். சித்தர்களின் ஆராய்ச்சின்னு சொல்லிட்டு நான் பல ஆராய்ச்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ஆராய்ச்சியில் இது ஒரு தொகுப்பாக நான் அதை கொடுக்கேன். இன்னும் வர இடத்துல வந்து இது மாதிரி நிறைய கருத்துக்கள் நான் இங்கெல்லாம் படிக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு கருத்துக்களை உங்களோட பகிர்ந்துடணும்னு ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம்.